கர்த்தரும் இரட்சகரும் ஆனான். ஆனால் அதே சமயம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக இந்த வேது விட்டது. அதற்கு பின்னாடி ஆண்டவர் அவனுக்கு ரெண்டு மடங்கு திரும்ப கொடுத்தார். உண்மைதான். அடுத்தது பாருங்க, அந்த தலைவன் இயேசு மேல அந்த நம்பிக்கை இயேசு மேல இல்லாம அந்த பொருட்கள் மேல ஆஸ்திகள் மேலாம் இருந்ததுனால எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய இயேசுவையும் பரலோகத்தையும் இழந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நாம் போகும்போது எது வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கலாம். சில நேரங்களிலே நம்முடைய ஜீவனும் போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். ஆனால் ஜீவனும் போனாலும் பரவாயில்லை, எல்லாம் என்னிடத்தில் இருக்கிற எல்லாம் என்னை விட்டு இழந்து போனாலும், எல்லாம் என்னை விட்டு கடந்து போனாலும் பரவாயில்லை, ஆனால் இயேசு ஒருவர் தான் எனக்கு வேண்டும். என்னுடைய பற்றுதல், என்னுடைய அன்பு, என்னுடைய பாசம், என்னுடைய நம்பிக்கை முழுவதும் இயேசு கிறிஸ்து ஒருவர் மேலே தான் இருக்கிறது என்று சொல்லி யார் ஒருவர் சொல்லுகிறாரோ அவர்கள்தான் இயேசுவுக்கு சீஷனாய் இருக்க முடியும். அவர்கள்தான் இயேசுவை பின்பற்றி வர முடியும். அவர்கள்தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பயமா இருக்கிறதா? ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், ஐயா உங்களுடைய செய்தியெல்லாம் கேட்கும்போது பயமாய் இருக்கிறது என்கிறார்கள். இல்லை, நமக்கு துணை நிற்கிற கர்த்தர் உண்டு. பயப்படாதே என்று சொல்லி நம்மை ஆறுதல் படுத்துகிற தேற்றுகிற கர்த்தர் உண்டு. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் தைரியமாக சொல்லுங்கள். பழைய பாடல் ஒன்று உண்டு இல்லையா? மாமிசம் அழுகி நாறிட்டாலும் எல்லாம் என்னை விட்டு போய்விட்டாலும் எனக்கு இயேசு போதும். அழகான ஒரு பாடல். அப்படியே நம்முடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்ளுவோம். அப்பொழுது இயேசு நம்மோடு கூட இருப்பார். அந்த மகிமையான பரலோக ராஜ்யத்தை நமக்கு தருவார். நம்மை ஆசீர்வதிப்பார். நாமும் அவரை பின்பற்றி செல்லலாம். அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். God bless you. God bless you.